இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக் ரெசிபி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மிக்ஸி ஜார்லேயே ஈஸியாக வந்து நம்ம பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல பேன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன், ப்ரெஷர் குக்கரில். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக ஆயில் தடவி அது மேலே மாவு டஸ்ட்டு பண்ணி இந்த மாதிரி ஒரு தோசை தவா மேலே வந்து குக்கர் நான் வச்சுருக்கேன். ஸோ இது ப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலைகள் வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு முட்டையை வந்து 3 முட்டை நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ரூம் டெம்பரேச்சர் முட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு வந்து அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன்.
அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், முட்டை ஸ்மெல்லு. ஸோ இப்போ அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு நான் சீனி சேர்த்துருக்கேன். 1 கப் மைதா சேர்க்குறேன். ஸோ அதுக்கு வந்து 3/4 கப் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு அரை கப் அளவுக்கு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நான் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு நான் மைதா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். நான் இன்றைக்கி 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் இருக்குது இல்லையா, ஸோ அது கூட தண்ணி சேர்த்து தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒன் சைடாக தான் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கேக் பண்ணுறீங்க அப்படின்னா எக்கு வந்து ரூம் டெம்பரேச்சர் எக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன் சைடாகவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு கேக் வந்து சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் 1/4 கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். காஃபி பவுடர் வந்து சாக்லேட் கேக்கு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இப்போ இந்த பேட்டர் எல்லாத்தையுமே நம்ம வந்து குக்கர் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து ஊற்றிடலாம். குக்கரில் வந்து இதை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 45 நிமிஷத்துக்கு நம்ம வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாமல், ஐ மீன் அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி சும்மா பார்த்துட்டே இருக்காமல் அப்படியே வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதோட வாசனை அடிக்கும், நல்லா வந்து ஸ்மெல் வரும். ஸோ அதுலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் கேக் வந்து நல்லா பேக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில் மேலே மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால கேக் வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்து கிடைக்கும். இதுக்கப்புறமா இதில் வந்து விசில், அதுக்கப்புறம் கேஸ்கெட், இது ரெண்டையுமே நான் எடுத்துகிட்டு அந்த மேலே உள்ள மூடியை மட்டும் வச்சு கவர் பண்ணிடுறேன். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் கேக் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் வந்து சாக்லேட் கனாஷ் அந்த மாதிரி ஏதாவது ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வந்து கிடச்சிருந்தது.
முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுகள் தான். அளவுகள் நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னாலே கேக் வந்து சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் முட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சர் முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னா ஒரு 5 ஹவர்ஸ்க்கு முன்னாடியாவது எடுத்து வச்சுட்டு நீங்கள் கேக் செய்யுங்க, சாஃப்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.